நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜில பக்கவாதத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி எண்ணற்ற பதிவுகளாக நான் போட்டிருக்கிறேன். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடத்துல குறிப்பாக நிறைய டிசீஸ் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஹார்ட் சம்மது, கிட்னி சம்மந்தப்பட்டது, சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது, கண் சார்ந்த பிரச்சனைகள், இன்னும் வேற ஏதாவது இருக்கக்கூடிய நிறைய தலைப்பை பேஸ் பண்ணி நம்ம வந்து பேசியிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம இந்த பக்கவாதத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு யாருக்கெல்லாம் உண்டாகும், யாரெல்லாம் இதெல்லாம் எதுக்காக சொல்லணும்னா ஒரு முன்னெச்சரிக்கை தான், கவனமாக இருக்கணும். இது போல காம்பினேஷன்ஸ் இருக்குதுன்னா முன்னாடியே சில விஷயங்கள்லாம் பார்த்து கவனமா நம்ம செக்அப்லாம் பண்ணிக்கணும் என்றதுக்கான ஒரு அவேர்னஸ் சார்ந்த ஒரு பதிவு தான் என்பது இது. பொதுவாகவே பக்கவாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மூளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற, எல்லா உறுப்புகளும் முக்கியம் தான். ஆனா மூளை செயலிழக்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அது மரணம் என்றது கூட ஒரு மெடிக்கல்ல வந்து மூளை செயலிழக்கக்கூடிய அந்த டைமை தான் நோட் பண்ணுவாங்க. அப்ப அந்த மூளை என்பது ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு உறுப்பு. அதுல இருந்து தான் எல்லா உடல் உறுப்புக்கும் அந்த ஆற்றல், அந்த கனெக்ஷன் அப்படின்ற விஷயங்கள் போகுது. அப்ப மூளையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி தன்னுடைய தொடர்பை வந்து இழக்கும் போது அது செயலிழந்து போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துருது. ஆட்டோமேட்டிக்கா அப்பதான் பக்கவாதம் அப்படின்றது ஒரு கண்டிஷன் வந்து போகக்கூடிய நிலைமை என்பது போகுது. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடல்ல வந்து ஒரு சரி பாதி என்பது வேலை செய்யாது, ஒரு சரி பாதி டக்குன்னு வேலை செய்யும். சில பேருக்கு கை கால் மட்டும் இழுத்துட்டு இருக்கும், ஒரு கை கால் இன்னொரு கை கால் வந்து நல்ல அமைப்புல இருக்கும். இது போன்ற விஷயங்கள் வந்து சில பேர் வந்து டோட்டலாவே பாடியே வேலை செய்யாது. இது எல்லாமே அந்த மூளையிலேருந்து வரக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி அந்த குறிப்பிட்ட உடல் உறுப்புகளுக்கு கட்டாகும் போது இது போல பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இதுதான் வந்து பக்கவாதம்ன்றத சொல்றாங்க. அப்ப ஜோதிட ரீதியாக மூளை அப்படின்றது எடுத்துக்கிட்டாலே இங்க லக்ன பாவத்தை பார்க்கணும். ஒவ்வொரு 12 பாவமும் ஒரு குறிப்பிட்ட உடல் உறுப்பை சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு பாத்துங்களேன். இப்ப லக்ன பாவம்னா நம்மள தலை சார்ந்த விஷயம் சொல்லும், மூளை சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லணும். ரெண்டாம் பாவம்னா நம்மளுடைய கண்ணு, அதுக்கப்புறம் நம்மளுடைய பேச்சு, இது போன்ற விஷயங்கள்லாம் ரெண்டாம் பாவம் சொல்லணும். இது ஆறாம் பாவம் எடுத்துக்குன்னு வச்சுங்களேன், நம்மளோட வயிறு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது. அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்மால் இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன்லாம் சொல்லுவாங்களே, சிறு குடல் பெருங்குடல்லாம் சொல்லுவாங்களே, எல்லாமே ஆறாம் பாவத்தை வச்சு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இது ஐந்தாம் பாவம்னா இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயம், நான்காம் பாவம்னா நுரையீரல் சார்ந்த விஷயம், ஏழாம் பாவம்னா சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட விஷயம். இது போல ஜோதிடத்துல இந்த 12 பாவங்களுக்கும் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் பிரித்து என்பது கொடுத்து வச்சிருக்காங்க. இதுல பக்கவாதம்னு சொல்லும்போது மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புனால் உண்டாகக்கூடியதுதான் பக்கவாதம் என்பது. முறையாக போகக்கூடிய கனெக்ஷன் என்பது துண்டுபடக்கூடிய ஒரு விஷயம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா லக்ன பாவத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். யார் ஒருவரின் ஜாதகத்துல லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, 12ஆம் அதிபதி தொடர்பு இந்த காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க, அவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வாகனத்துல போகும்போது கவனமா இருக்கணும். சின்ன விபத்துகள் கூட பெரிய விதமான விளைவுகள் என்பது அவங்களோட லைஃப்ல என்பது ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் பாவம் 12ஆம் பாவம் என்பது விபத்துகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், வலி வேதனைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நோய் ஸ்தானம் என்பது இந்த 6, 8, 12. அப்ப பொதுவாகவே லக்னாதிபதி யார் ஒரு ஜாதகத்துல 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி தொடர்பில் இருக்கிறதோ, இல்ல ஏதாவது ஒரு அதிபதிகளோட தொடர்பில் இருந்து லக்னத்துல இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு தலையின் ரீதியாக இந்த கோமாக்கு போறது, இது போல வந்து பக்கவாதம் ஏற்படுறது, இது போல விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்றதை வந்து புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வேற என்ன விதமான காம்பினேஷன் எடுத்துக்கலாம்னா, லக்ன பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் தான் இந்த நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலமாக 6, 8, 12 தொடர்புல இருக்குன்னு வச்சுங்க, அப்பவும் இது போன்ற பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்கு. 6ஆம் பாவம் மட்டும் தொடர்பு கொண்டுச்சுன்னா நோய் மட்டும் வரும். அதுவே வந்து 8ஆம் பாவம் வந்துச்சுன்னா அந்த நோய் வந்து பெரிய நோயா போய் அதன் ரீதியாக வலி வேதனையை அனுபவிக்கிற சூழல்கள் என்பது வந்துடும். அதுக்கப்புறம் இதுவே லக்ன பாவகம் 2, 8 காம்பினேஷன் இருக்கும். லக்ன பாவத்துக்கு சப்ளாடாக ஏதோ ஒரு கிரகம் வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரமா 2, 8 தொடர்பு, 3 9ஆம் பாவம் என்பது தகவல் பரிமாற்றம் அப்படின்றது சொல்லக்கூடியது. அப்ப மூளையில இருந்தானே எல்லா உறுப்புகளுக்கும் தகவல் என்பது போகுது, மறுபடியும் ரிட்டர்ன் என்பது வாங்குது. அப்ப அந்த 3 9க்கு டைரக்ட் 12ஆம் பாவம் 2 8, இது தகவல் தொடர்பை கட் பண்ணிடும், தகவல் துண்டிப்பை ஏற்படுத்தும் 2 8 காம்பினேஷன். அப்ப லக்ன பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் 2 8 தொடர்பு இருந்தாலும் இது போல பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. இதுவே கிரகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 கிரகத்தை முக்கியமா பார்க்கணும். இந்த 3 கிரக காம்பினேஷன் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் தான் வந்து பாத்தீங்கன்னா மூளையை குறிக்கக்கூடிய ஒரு காரக கிரகம். அதே போல புதன், புதன் தான் நரம்பு. அந்த நரம்புல தானே வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லா இன்ஃபர்மேஷன் என்பது பரிமாற்றம் என்பது ஏற்படுது, நர்வ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப சூரியனை பார்க்கணும், புதனை பார்க்கணும். கேது என்பது கட் பண்றது, அவரோட வேலையை கட் பண்றது, துண்டிப்பு ஏற்படுத்துவாரு. அப்ப சூரியன், புதன், கேது இந்த கிரக காம்பினேஷன் யார் ஒருவரின் ஜாதகத்துல இருக்கிறதோ அவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். காம்பினேஷன்னா சப்போஸ் இப்ப சூரியனும் கேதுவும் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு, புதன் எப்பவுமே சூரியன் கூட தான் இருக்கும் மேக்சிமம். அப்ப சூரியனும் புதனும் சேர்க்கப்பட்டிருக்கு. அந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இல்ல புதன் வந்து பாத்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல என்பது இருக்குன்னு வச்சுங்க, அப்ப இது காம்பினேஷன் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு வகையில இந்த தொடர்பு என்பது இருக்க வேண்டியது இருக்கும். இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது போல பக்கவாதம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. அதுல அவங்க குணமாவாங்களா இல்லையான்றது அடுத்த கட்ட ஒரு கேள்வி. அது தசா புத்தி தான் தீர்மானிக்கும். தசையை பார்க்கணும். இந்த நோய் வருதுன்னா இது போல தொடர்புகள் இருந்து இப்ப சூரியனும் புதனும் கேதும் காம்பினேஷன்ல இருக்கு, லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க, அந்த சூரியனோட தசை வருது. அப்ப சூரிய தசை சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த டைம் பீரியட்ல அவங்களுக்கு அந்த ஏதோ ஒரு காரணத்தின் ரீதியாக பக்கவாத பிரச்சனை வரும். 6 வருஷங்கள் முடக்கம் என்பது ஏற்பட்டுவிடும். சப்போஸ் அந்த 6 வருடத்துக்கு பிறகு சந்திரதசை ஸ்டார்ட் ஆகுதுல, அந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு 5ஆம் பாவத்துல இருக்குதுன்னா இருக்கக்கூடிய நோய்கள்லாம் விலக்கி விட்டுரும். அப்ப அந்த சந்திரதசை ஆரம்பமாகக்கூடிய சுச்சுவேஷன்ல இருந்து அந்த பக்கவாதம் சார்ந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடுவார். அந்த கையும் காலையும் ஆட்ட முடியாம இருக்கும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து கையும் காலும் கொஞ்சம் ஆட்டக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும், கொஞ்சம் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா குணமாகக்கூடிய சூழல்களை அந்த சந்திரன் என்பது ஏற்படுத்துவார். இந்த பக்கவாதம் டக்குன்னு குணமாயிடாது, மற்ற நோயை போல ஸ்டெப் ஸ்டெப்பா தான் குணமாகும். நிறைய பிசியோதெரப்பி, நிறைய மெடிசின் ட்ரீட்மெண்ட், எண்ணற்ற விஷயங்கள்லாம் செலவாகும். அப்ப அந்த சந்திர தசை 10 வருடம் காலகட்டங்கள்ல முழுமையாக அவர் குணப்படுத்தி விட்டுருவார். இது போல ஜாதகத்தை பார்த்து ஒரு சில குணம் வாவாங்களா இல்லையான்றதை டீட்டெயிலா தெளிவா நம்மளால சொல்ல முடியும். இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் பல வீடியோஸ்லாம் நான் ஒன்று போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து, யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணற்ற பதிவுகள்லாம் வரும். பார்த்து பயன்பெறுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.